பலூனை உடையாம பாத்துக்கிறேன்னு. ஏன்னா சைஸை விட்டு யாரும் வெளியே போயிடக்கூடாது. யாரு கடைசியில மூன்று பலூன்கள் உடைக்காம இருக்கோ அவங்க போட்டியின் வெற்றியாளர்கள். அதுல இர- மூன்று பேரும் இருந்து கடைசியில ரெண்டு பலூனை உடைக்கிறேன். கடைசியில உடையப்படுற பலூன் தான் முதல் பரிசு. சரியா? போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க விசில் அடிப்போம், அதுக்காக போட்டி தொடங்க.
நான் லைவ் போடுறேன்ப்பா.
பலூன் உடையதுதான் கணக்கு, காத்துல உடைக்குது மண்ணுல உடையதெல்லாம் கணக்கே இல்லை. அவன் பலூனை அவன் பாதுகாத்துக்கிறேன்.
உடையில என்ன பண்றேன்னா
சரியா?
லைவ் லைவ்
ஏய் தம்பி, உடையெல்லாம் நாங்க வெளியே போயிடணும்.
பாட்டை நான் தான் போடணுமா? பாட்டை போடுங்க. ப்ளூடூத் கனெக்ஷன் ஆஃப் பண்ணிட்டேனா? கனிவா இருங்க, வெயிட் பண்ணுங்க. அந்த பாட்டை போடு, வெயிலோடு விளையாடி.
அங்க ரெடியா? போட்டியை தொடங்கலாமா?
அந்த வெயிலோட பாட்டை போடு. என்ன இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ண, கட் பண்ணு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா பண்ணத்துல விளையாட்டு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. பொதுமக்கள்லாம் கண்டு களிச்சிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டாமா
பாய், வேற யாரும் ஆன் பண்ணிக்குது?
சரி,
ஆன் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். கிரிக்கெட் ஆஃப் பண்ண சொல்றான் அவனை போய். ஏய் அசார், டேய் புல்டேஜ் ஆஃப் பண்றா. நீ ஆஃப் பண்ணு, புல்டேஜ் ஆஃப் பண்ணு.
விளையாட்டு வீரர்கள் தயாராக உள்ளார்கள்.
ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி பாட்டு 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 பாட ஆரம்பிச்சதுமே போட்டி நடக்கணும். ஏ தொடக்கம் சரியா?
ஏ பாட்டு ஆரம்பிச்சு, ஏ பாட்டு வந்தவனையுமே பலூனை உடைக்க ஆரம்பிச்சிடுறேன், சரியா?
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
போடுங்கப்பா.
இது பாரு மிச்சம் மாப்பிள்ள, மூணு பலூன் மட்டும் தான் மிச்சம். மூணு பலூன் தான் மொத்தம்.
வீடியோ வீடியோ தயாராங்க, போடுங்களப்பா. அந்த பாட்டை போடு.
சொன்ன புறம் பாட்டை போட்டு விடு. பாட்டு போட்டோனுமே போட்டி தொடக்கம். ரெடியா இருக்கணும். எல்லாம் ரெடியா?
லைவ் போடுறப்பா.
போடு பாத்தா.
ஆ போட்டு விடு பாவா. நான் வெளியே வரணுமா? ஏ நான் லைவ் போடுறேன்டா. போடுங்களப்பா பாட்ட. வெயிலோடு விளையாடி போடுங்கப்பா, போட விடுங்கப்பா. ஆ யாருப்பா பார்வையாளர்? யாரு யாரு? பாட்டு என்னாச்சுப்பா? ஏ அவுட் ஆகணும், கிளம்புடா. போ போ போ. நீ அவுட்ரா, வாடா. வாடா.
விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு ஆட்டம் போட்டோமே.
மூணாவது பரிசு. ஏய், கை தட்டுங்கப்பா, எல்லாம் கை தட்டுங்கப்பா.
சூப்பரா சூப்பரா, நல்ல வாய்ப்புடா தம்பி.
ரெண்டாவது பிரைஸ்.
அருமையான வாய்ப்பு தான் தம்பியை தூக்குவா.
ரெண்டாவது பிரைஸ். ரெண்டாவது அங்க வர்ற கொண்டாட்டத்தை.
இன்னொரு செகண்ட் பிரைஸ் தட்டுப்படியா.